என்னடா இது பிக் பாஸுக்கு வந்த கொடுமை. ஒரு பக்கம் கெமி அழுதுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ரம்யா வந்து Confession ரூமுக்கு போயிருக்காங்க, அழுதுட்டே இருக்காங்க. பிக் பாஸை பார்த்து ஐயோ பிக் பாஸ் என்னை விட்டுருங்க, நான் கூட என்னமோ ஏதோன்னு வந்துட்டு இருந்தேன், என்னை விட்டீங்க அப்படின்னா இப்படியே வந்து வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கத்தி கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்னதானா நடக்குது, அப்படி என்னதானா அந்த டாஸ்கில் வந்து இருக்குது அப்படின்ற லெவலுக்கு இவங்க அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்னதான் நடந்துச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு ஸ்மூல் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், கெமியோட பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பிரச்சனையாக இன்னைக்கு வந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமி அவர்கள் வந்து சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பிடவும் செஞ்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் டிஷ், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிஷ்ஷாக கருதப்படுகிறாட்டுங்க இருக்கு. ஸோ எல்லா கண்டஸ்டன்ட்டுகளுக்கும் அது கொடுத்துருக்காங்க நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்கள். ஆனால் காரம் அதிகமாக இருக்கு, வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கெமி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க, கெமி அவர்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, இது ரொம்ப காரமாக அதிகமாக இருக்கு, ஸோ அதனால நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனசோட திவ்யா அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. பட் நம்ம கெமி வந்து பார்த்தீங்கன்னா, என்னது எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா, அப்போ எனக்கும் கொடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு அது காரமாக இருக்கா இல்லை உரப்பாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கெமி வந்து கேட்குறாங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் நான் வந்து கொடுக்குறேன்பா, கொடுத்தனாக்கா அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காரம் அதிகமாக இருந்துச்சு, வயிறு வெந்துச்சு, வயிறு எரியுது, நெஞ்சு எரியுது அப்படின்ற காரணமெல்லாம் சொல்கிறதா இருந்தால் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்கள். ஆனால் கெமி அவர்கள் இல்லை இல்லை என்ன இது எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, அப்போ எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவலில் திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து கொடுக்குறேன், ஆனால் அது ரொம்ப காரமாக இருக்குமா பரவாயில்லையாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமி அவர்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரோரா கிட்ட திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா நாங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, அது இருக்கிறதுலே பயங்கர காரமாக வந்து இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, கெமிக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அது காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவா. ஸோ அதனால் அவள் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவருடையது, ஓகே, ஆனாலே காரமாக இருக்குது அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறோம் அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க. அப்போ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கொடுக்குறோம் ஆனால் காரமாக இருக்குன்னு தானே வந்து சொல்கிறாங்க, அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி கெமி அவர்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஆனால் கெமி கொஞ்சம் தெனாவட்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் திவ்யா கணேசை பற்றி நமக்கு தெரியாதாங்க, அவங்க எப்பயுமே அப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதில் சாண்ட்ரா அவர்கள் வந்து, ஏன் திவ்யா உனக்கு எதுக்கு இந்த வேலை, அமைதியாக அதை வச்சுட்டு அமைதியாக வச்சிருக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு சும்மா எல்லாருக்கும் கொடுக்குறேன் வாங்கிக்கிறீங்களா தேவையா அப்படின்னு கேட்டதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, அமைதியாக இருந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேச கெமிக்கு பயங்கரமாக காண்டாயிடுது. சாப்பாடு தட்டை தூக்கிட்டு, அடா பாவீங்களா நான் சாப்பாடு தானே கேட்டேன், அதுக்கேண்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கெமி அவர்கள் வந்து சாப்பாட்டு தட்டை தூக்கிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. சாப்பாட்டுக்கு போய் என்னை அழ வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமான அழுகு, அழுகுன்னு அழுகு, அப்படி ஒரு அழுகை. கெமி அவர்களை நீங்கள் அப்படி பார்த்துருக்கவே முடியாது, அந்தளவுக்கு உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு.
ஆனாலும் சாப்பாட்டில் கை வைக்கக்கூடாதுல்ல. அப்படி கை வச்சாங்க அப்படின்னா பசிக்குமுல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு தான் இந்த சீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு, சோறுக்கு, அதுக்கப்புறம் தயிருக்கு, நெய்க்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு பயங்கரமான சண்டைகள்லாம் வந்திருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் இது வந்திருந்தா கூட பரவாயில்ல. அதாவது ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்லாம் சாப்பாடே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் கஞ்சியை குடிச்சிட்டு வெங்காயம் இல்லாமல் சாம்பாரை செஞ்சு, காரம் இல்லாமல் சாம்பாரை செஞ்ச காலங்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட காலங்கள்லாம் பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியாக இருந்த இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. உப்பு இல்லை, சாப்பாட்டில் காரம் அதிகமாக இருக்குது, நெய் கொடுங்க, தயிருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனையை வந்து கிளப்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ சாப்பிட்றதுக்கு எல்லா விஷயங்களும் வந்து இருந்தும் கொடுக்க மறுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய க்ரைமாக தான் பார்க்கப்படுகிறது. பட் இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டு இவங்க கொடுக்காம போனது பெரிய தப்பு, இவங்களுக்கு மட்டும் கொடுக்காம போனது மிகப்பெரிய தப்பு. ஸோ அதை வந்து கேட்குற விதத்தில் கேட்டிருந்தா கெமி அவர்கள் கரெக்டாக இருந்திருப்பாங்க. பட் அவங்களும் கொஞ்சம் எங்களுக்கும் கொடுங்க என்ன போ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கொஞ்சம் தெனாவட்டாக தெரிஞ்சதுனால நம்ம திவ்யாவுக்கு சொல்லவே தேவையில்ல. டிக்னிட்டி, அப்புறம் டெக்கோரம், ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இது ஒரு பிரச்சனை. ஓகே, ரெண்டாவது பிரச்சனைக்கு வந்து வருவோம். நம்மளுடைய ரம்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிரச்சனை. ஓகே, ஸோ ஆக்சுவலாக அவங்க வந்து பிக் பாஸ் கிட்ட போய் பிக் பாஸ் தயவு செய்து என்ன விட்டுருங்க பிக் பாஸ், நான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அழுது அழுது பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துடுச்சு, ஏன் வந்து ரம்யா அவர்கள் கதறி கதறி அழுதாங்க, பிக் பாஸ் கிட்டே போய் தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்கிறேன். ஏன்னா ப்ரோமோ 1 ப்ரோமோ 2 எல்லாம் பார்த்துருப்பீங்க, லைவில் பார்க்கலன்னா கூட. ஓகேங்களா? என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோறு சோப்பு மாப்பு அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த டாஸ்கில் எந்த டீமார் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளையும் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆளையும் வந்து தேர்ந்தெடுக்கணும் ஒவ்வொரு டீம்ல இருந்தும். ஸோ அந்த டீமில் இருக்கக்கூடிய ஆட்களே தேர்ந்தெடுக்க முடியாது. மற்ற ரெண்டு டீம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டீம்லேருந்து இன்னொரு ஒரு டீமை வந்து இவங்க வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர், இவங்க வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத வந்து சொல்லணும். ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க்கு. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து ஒரு பிக்கஸ்ட் ரோல் பண்ணாங்க இந்த டெசிஷனில். ஓகேங்களா? பிரஜன் அவர்களுக்கு வந்து பெஸ்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்த காலில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ரம்யாவால் என்ன பேசுறதுனே வந்து தெரியல. மற்றவங்க கூட நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படி இப்படி வந்து சொல்லியிருந்தாலும் சாண்ட்ராவோடைய வாய்ஸ் தான் அங்கே ஓங்கி வந்து இருந்ததுனால சாண்ட்ராவோடைய வற்புறுத்தின் பிரகாரம் பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்துட்டாங்க. சரி, அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பட் இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி வரும்போது விக்ரம், ரம்யா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் 3 பேருமே வந்து வராங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குழப்பமாக வந்து இருக்கு. ரம்யா அவர்கள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ரம்யாவுக்கு வந்து என்ன ரீசன் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் ஒன்றுமே பெருசாக வந்து பண்ணவே இல்லை, என்டர்டைனிங் அப்படிங்கிறது ஜீரோவாக வந்து இருந்தது, நான்லாம் பார்க்கவே கிடையாது அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் விக்ரம் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேருமே டெசிஷன் எடுத்து தான் இந்த வார்த்தைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு வார்த்தை எனக்கு வந்து ரொம்ப குத்துற மாதிரி வந்து இருக்கு. இது எப்படி அவங்க சொல்லலாம்? ஏன்னா இந்த வாரம் தான் நான் ரொம்ப எஃபெக்ட் போட்டு சில வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் இவங்க வந்து ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருந்தாங்க.
சபரிநாதன் அதுக்கப்புறம் எஃப்ஜே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு வந்து சப்போர்ட்டிவாக பேசியிருந்தாங்க. ஏண்டா அவன் தான் வந்து பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கான், ஏதாவது காமெடி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சம்திங் வந்து பண்ணிகிட்டே இருக்கான், ட்ரை பண்ணிட்டு இருக்கான், என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவனை போய் நீங்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுத்துருக்கீங்களே, என்னதான் இதில் கதை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரம்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை என்னோட டெசிஷன்ஸும் வந்து அந்த இடத்துல வந்து இருந்தது, ஆனால் அவங்களோட டெசிஷன்ஸ் மட்டும்தான் மேலோங்கி இருந்ததுனால இல்லை இல்லை அவங்கள தான் போடணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நான் இன்னுமே பேச முடியாமல் வந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் இப்படி வந்து செலக்ட் பண்ணுங்க இல்லையா, அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மராக, அது ஏதோ வெஞ்சன்ஸ் மூலியமாக செலக்ட் பண்ண மாதிரியே வந்துருந்தது. பாருங்களேன், எல்லாருமே டீமோடைய லீடரை மட்டுமே நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, சாண்ட்ரா, விக்ரம், அதுக்கப்புறம் ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நீங்கள் விளையாடுனீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிற உடனே ரம்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் உடஞ்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரூமுக்கு வந்து போகிறாங்க, அதாவது Confession ரூமுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டாங்க, நான் இப்படிப்பட்ட ஒரு ஆள், நான் இந்த வீட்டில் இப்படி இருந்தேன், தனியாக தான் இருப்பேன், என் ஃபோனு, நான், எங்கள் ஃபேமிலி அவ்வளோதான், ரெண்டு நாய்க்குட்டிங்க இருக்குது, அதை நான் வளர்த்திட்டு இருக்கேன், வெளியெல்லாம் நான் இப்படி கிடையவே கிடையாது, ஆனால் உள்ளர வந்து ஏதோ ஒரு நல்ல பேரோடு நான் போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கும் தெரியும், எங்கள் அக்கா பொண்ணுக்கு வந்து நான் வந்து மேரேஜ் பண்ணோம், ஸோ அதனால் சம்பாதிக்கவும் செய்யணும், ஸோ எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு நான் வந்து இருந்துட்டு இருக்கேன், இவ்வளோ டிப்ரெஷனில் வந்து இருந்துட்டு இருக்கேன், பட் இருந்தாலும் நான் மீண்டு வந்துட்டு சில வேலைகளை பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனாலும் இவங்க வந்து சரியாகவே என்னை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் நல்லா பண்ணால் கூட பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர கடுப்பாக இருக்குங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க பிக் பாஸ் கிட்ட Confession ரூம்ல இருந்து. பட் பிக் பாஸ் அவர்கள் என்ன சொல்லுவார், அவர் வந்து மோட்டிவேட்டடாக பேசுகிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் வந்து பஸ்ட் அவுட் ஆகாமல் இருக்கீங்க, இப்போ பஸ்ட் அவுட் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு என்ன மனசுக்குள்ளே தோணுதோ என்ன இருக்கோ அதை வெளிப்படையாக சொல்லி பழகுங்க, அப்போ தான் அந்த மனசுக்குள்ளே அந்த விஷயங்கள்லாம் வந்து வராது போகாது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் அட்வைஸ் பண்ணி உள்ளர அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ Confession ரூம்லேருந்து வெளியே வந்த உடனே செம்ம ஆட்டம் குத்தாட்டமாக வந்து போட்டுட்ருக்காங்க ரம்யா அவர்கள். ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக வந்து போயிட்டுருக்கு இன்றைக்கி டேக்கு வந்து. ஸோ இன்னும் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.